என்ன நூத்தி ரெண்டு டிகிரி உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கான்னு கேட்கல நான்.
வெயில், அந்த வெயில்ல காலில் செருப்பு இல்லாம நடந்து போய் படிச்சேன் நான்.
அப்படியா?
நான் ஒண்ணு கேட்கிறேன், நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யார்?
கேளுங்க. யாரு? ஏங்க அதான் படிச்சிருந்தா படிக்கிற பிள்ளைகள்ட்ட கேட்கலாம், என்கிட்டலாம் கேட்குறீங்களே.
இது சாதாரண கேள்விதான் லூசு. நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யாருன்னு கேட்டேன்.
யாருங்க?
யாரு?
நீங்க சொல்லுங்க.
அதுக்கு என்ன உலகத்துக்கே தெரியும். ஏப்பா சுதந்திரம் வாங்கி கொடுத்தது என்னக்கா சொல்றேன்? யாரு?
என்னங்க அவங்கள கேட்டா இங்கிட்டு இருந்து யாரோ வருது.
இது உலகத்துக்கே தெரியும். இது ஒரு பெரிய கேள்வி இல்லை.
ஆ சரி.
நீ எதுக்கோ என்னமோ கேட்க போறேன்னு பயப்படுற.
இல்லைங்க.
ஒண்ணுமே இல்லை.
ஆஹா ஆமாங்க.
மகாத்மா காந்தி தானே? அந்த மகாத்மா காந்தியோட ஒரிஜினல் சுத்தமான முழு பேர் என்ன தெரியுமா?
என்னது?
என்ன தெரியல.
ஆ உங்களை தான் நான் கேட்கல, என்ன பேருங்கிறத கேட்குறேன்.
சரி, அதை விட அதை அப்புறம் பேசிக்கிறோம்.
ஏங்க சொல்லுங்க.
சரி இருக்கட்டும். அந்த மகாத்மா காந்தி எப்படி செத்தாருனாலும் தெரியுமா?
ஆஹா தெரியாதுங்க.
எதுவுமே தெரியாது. அட கடவுள், நீ சரித்திரமும் படிக்கலையா?
ஆஹா ம்
மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டாருன்னு உலகத்துக்கே தெரியும். ஆனா நான் சொல்றேன், அவர் சுட்டுக் கொல்லப்படலை.
சரி.
இது மறைக்கப்பட்ட வரலாறு.
வேற
உள்ள பேருக்கு தெரியாது. நான் தைரியமா சொல்றேன் மேடையில்.
சொல்லுங்க.
மகாத்மா காந்தி செந்தது செத்தது நெஞ்சு வலியால தான் செத்தார்.
நெஞ்சு வலியாலையா?
ஆனா யாருக்குமே தெரியாது. சுட்டு தான் கொண்டாங்க.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
சொல்றாங்க, சுட்டா நெஞ்சு வலிக்குமா இல்லையா?
சரி.
என்ன நீ படிக்கல? என்ன படிக்கல நீ?
ஏங்க ஏய் உன்னை கொண்டே இருவையா?
கிட்னி வேணும்.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன். கிட்னி கிட்னின்ட்டு மூளை. ஏயா சுட்டு கொல்லப்பட்டாருங்கிறது சரி, சுட்டோட நெஞ்சு வலிக்குமா?
சுட்டா நெஞ்சு வலிக்குமா வலிக்காதா?
வலிக்கும்.
அப்புறம் நான் நெஞ்சு வலி செத்தாருன்னா ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க?
கடவுளே கடவுளே.
கடை விலையோ ஹோல்சேல் விலையோ?
ஏங்க முகரையில பாருங்க, முகரையில. யாருங்க உங்களுக்கு வாத்தியாரு?
ஏன் என்ன என் வாத்தியாருக்கு என்ன குறைச்சா?
நல்ல வாத்தியாரு. ஆ
கப்பின்னா எனக்கு வாத்தியாரு என்ன குறைச்சா? ஓ வாத்தியார் யாரு?
எங்க அப்பா தான்.
அப்புறம் என்ன? ஏன்னா அவர் தான் செய்ய முடியும்
என்ன செய்ய முடியும்?
நமக்கு நல்லது கெட்டது இல்லைன்னா அப்புறம் நம்ம எப்படி மகன்?
எங்க அம்மாவும் எனக்கு வாத்தியார், அதுக்கு என்ன பண்றது?
ஆமா, அது ஒத்துழைப்போட தானே செய்ய முடியும். என்னடா ரொம்ப இருக்க, ரெண்டு பேரும் ஒத்துழைக்கலன்னா தனித்தனியாக கிடந்தா எப்படி வர முடியுமா?
எங்க அண்ணனும் இருக்காங்களே.
அது தப்பு. குடும்பம் குடிச்சிட போயிடும். அது இந்த லிஸ்ட்ல வராது.
ஏங்க
அது வேணாம், அது வராது. அது விட வேற வேற. சரி, சின்ன பிள்ளையா இருக்க,
ஏய் என்ன ஐயா என்ன பண்ற?
ஏன்
பேசிட்டே இருக்கும்போது தயவு செஞ்சு தடவாத.
பேசி முடிச்சுட்டு வந்து தரவா?
அதுக்கப்புறம் கூட ஏதோ தடவி.
இல்லை, இப்போ ஏன் தொடக்கூடாது?
இப்போ உடனே தடவாதீங்க, எனக்கு அது பிடிக்காது.
கோச்சுக்காதீங்க.
சொல்லுங்க.
இப்போ கடவுள் என்ன வேலையாது.
ஏன்?
நான் செல்போன் மாதிரி.
ம்
நீங்கள்லாம் இப்போ உள்ள ஆண்ட்ராய்டு போகணும்.
நீங்க?
பழைய காலத்து மண்டை செல்லு பார்த்துருக்கியா?
ம்
முத முத வந்து செல்லு நோக்கியான்னு மண்டை இப்படி வெளியே ஏறி நீட்டிக்கிட்டு. ஆனால் செல்லு தான் அப்படி மண்டையாட்டு இருக்குமே தவிர தூக்கி செவுத்துல அடி கொட கொடன்னு கீழே விழுந்துரும் கழட்டி தூக்கி டப்பு டப்புன்னு மாட்டினோம்னு பேசலாம்.
ஆ ஆ ஆ
ஆனால் நீங்களாம் இப்போ வந்து ஆண்ட்ராய்டு போகணும். இப்படி கீழே டொப்பு விழுந்துச்சுன்னா கண்ணை முடிக்கணும்.
ஆ முடிஞ்சு.
கடையில் கொடுத்தோம்னா டிஸ்பிளே போயிடுச்சு, மூவாயிரம் உடனே.
உண்மைதானே?
ஆனால் உங்களை தடவிட்டே இருக்கணும் டிஸ்பிளே.
என்னத்த?
அப்போ எங்களை வந்து அமுக்கிட்டே இருக்கணும்.
ஆ எங்கள்கிட்ட தடவிக்கிட்டே இருக்கணும், உங்கள்கிட்ட அமுக்கிக்கிட்டே இருக்கணும்.
பட்டன் செல்லு நீ தடவை ஆஹா மாறிச்சே
நீங்க அமுக்க, நான் அமுக்க, நீங்க தடவை.
அப்பதான் நம்மளது பின்னு உருண்டை பின்னு.
எங்கள்கிட்ட சப்பட்டா பின்னு.
அதுதான் மேட்டர். பத்தியா தெரியுதா விஷயம் என்னன்னு? உருண்டை பின்னு அப்படி செதுக்கி விட்டோம்னா தீன் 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 ஏறிக்கிட்டே இருக்கும்.
ஆ
பேட் பேட்டரி ஃபுல் அப்படின்னு வந்துருச்சுன்னா நான் பாட்டுக்கு உருவிக்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
சப்பட்டா பின்ன. ஆ என்னத்த
சார்ஜரை யார் வேணாலும் ஏற்றிக்கலாம். மல்டி பர்பஸ், நமக்கு அது பிரச்சனை இல்லை.
உருவுறது? சரி, அதையும் அங்க வச்சு உருவுறீங்க.
ஆ அங்கே சொல்லல, அப்படி ஆக்ஷனோட சொல்லணும். Action with reaction.
ஓங்க சரிங்க.
ஓகே சரி பரவாயில்ல. என்ன கழுதை தொடப்படா தொடப்படான்னு அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கிறேன் பேசாம தான் இருந்தேன்.
எனக்கு தொட தொட்டாவே பிடிக்காதுங்க. அது அன்னைக்கு
ஓ அன்னைக்கு மூடு இருந்திருக்கு, நீங்க மூடு இல்லை.
இல்ல.
மூடு வர வைக்கிறேன்.
எப்படி?
அது பல டெக்னிக் இருக்கு, உங்களுக்கு தெரியாது.
என்ன டெக்னிக்?
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லேன், அதில் டிகிரி முடிச்சேன் நான்.
எதுல?
சிக்ஸ்டி ஃபோர் டைப் தெரியும்,
சிக்ஸ்டி ஃபோர் டைப்.
அறுபத்தி நாலு கலைகள். அதை அப்புறம் சொல்லித்தரேன் உங்களுக்கு.
அது ஏங்க, அது என்ன
ஆனால் அதுக்கெல்லாம் உன் பாடி தாங்குமாங்கிறதா எனக்கு குழப்பம்.
அதுக்கு என்ன அறுபத்தி நாலு கலைகள்னா அது என்ன?
இன்னும் நீ அப்படி படிச்ச ஆளுகிட்ட பழகலை.
ஆஹா ஆ ஆனா உங்கள்கிட்ட
ஒன்று ரெண்டு பாடம் மட்டும் தெரிஞ்சுக்கிறாங்க. ரங்கா டாப் டு பாட்டம். சரி இருக்கட்டும், அப்புறம் பேசிக்குவோம். அவன் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
வியாபாரம் வாங்குறேங்க.
தொழில் பண்றியா? Come on tell me what business.
ம் செக்க சவந்த பழம் இது தேனாட்ட இனிக்கும் பழம்,
பழம் இது தேனாட்டை இணைக்கும் பழம்.
எல்லோரும் வாங்கும் பழம் இது எனக்கு பிறந்த பழம்.
ஓஹோ
எத்தனை பேருக்கு இழந்த பழம் பாத்தியா?
எங்க
எத்தனை பேருக்கு இழந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்த்து சிகிச்சை இல்லை மாத்திரை பாத்தியா? கைக்குள்ள எடுத்தம்மா, இதை வச்சு பார்த்து வாட்டம்மா.
ரொம்ப சிம்பிள்.
ஐயா இருக்குது ஐயா உன்ன போல பையன் நல்லா இருக்குது.
என்ன பழம்?
இழந்த பழம்
பழத்தை இழந்துட்டீங்களா?
வியாபாரங்க.
அப்புறம் இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம்னா நிகழ்காலம்,
இழந்த பழம். ஆ ம்
இறந்த காலம், அப்புறம் என்ன மூன்று காலம் வரும், என்னது கடந்த காலம். இது மூணு. இதுல வந்து இழந்த பழம் அப்படின்னா பழத்தை இழந்துட்டோம்னு ஒரு அர்த்தம், ஏற்கனவே இழந்தாச்சுன்னு அர்த்தம்.
ஆ ஆ சரி.
இழந்த பழம் அப்படின்னா ரொம்ப இலேசா இருக்குன்னு ஒரு அர்த்தம்.
ஆ
இப்படி பல அர்த்தங்கள் இருக்கு.
ஆ
இந்த ஊறுகாய்ங்கிற வார்த்தைக்கு அது எந்த காலத்தையும் சொல்லவே முடியாது.
சரி.
பார்த்துருக்கியா?
ஏன்?
நிகழ்காலமா, கடந்த காலமா, இறந்த காலமா சொல்லவே முடியாது.
ஆ ஏங்க?
ஊறுகாய்ங்கிறது அந்த வார்த்தைக்கு அர்த்தம். ஊறுகாய், ஊறுகின்ற காய், ஊறிக்கொண்டே இருக்கின்ற காய், எப்படி வேணாலும் சொல்லலாம். அதனால அதுக்கு வார்த்தை கிடையாது.
சரி.
இதுல பழம் எப்படி
ஏங்க பழம் உள்ள வச்சுருக்கேன்.
அது தெரியுது, உள்ளதான் வச்சிருக்கீங்கன்னு. அப்படியே உள்ளே வச்சிருந்தா பிரயோஜனப்படாது.
நீங்க எப்ப கே நீங்க கேட்டீங்கன்னா உடனே எடுத்து தந்துருவேன்.
பழத்தை வெளியே எடுக்கணும்.
இப்போதைக்கு நீங்க கேட்கல.
கேட்கிறேன், எப்படி கிலோ கணக்கா, படி கணக்கா, பீஸ் ரேட்டா, இல்லை உலக்கு கணக்கா,
உங்களுக்கு என்ன கணக்குல வேணும்?
இல்லை புடியா குத்தா? அது
எல்லா கணக்குமே இருக்கு. உங்களுக்கு எத்தனை கணக்குல வேணும்? என்ன கணக்குல வேணும்?
பரவாயில்லையே, நல்ல பிள்ளையா இருக்கு.
ஆளும் புடி கொத்து எல்லாமே.
எல்லாமே.
இப்போதைக்கு நீங்கள் புடிக்கணக்கோட இருக்கிறது உங்களுக்கு நல்லது. கொத்து கணக்குக்கு போகவே போகாதீங்க. ஒரு ஆறு ஏழு வருஷம் போடும்.
ஏங்க
கைவதனம் வாய் வதனம் பிரஜாபதி வதனம் தானே.
உண்மைதான்.
அது இருக்க வரைக்கும் தான் மரியாதை. அதை காட்டாமே மறைச்சு ஓட்டணும்.
இல்லைண்ணா
பார்த்துட்டாங்கன்னா வரமாட்டான் ஒரு வயலுக்கு. அதான் பெரிய மேட்ரு. ரைட்டா?
காட்டவே மாட்டேனே. ஆ
எனக்கு மட்டும் காட்டணும் சரியா?
அது தெரியுது பாரு, காட்டி
ஒரு உலக்கு எவ்வளோ வேணுமா?
உலக்கு
என்ன ஒரு உலக்கு எவ்வளவு?
ஏய்
உலக்கு ஏ உலக்குங்க
ஒரு ஆ ஒரு உலக்கு தான்.
இந்தம்மா, அவர் தான் திருப்பி கேட்கிறாள், நீ தான் ரேட்டு சொல்லுவேன்.
அதான் ஆ
உலக்குங்க
ஓட்ஸ் ஓட்ஸ் ஓட்ஸு. ஆ என்ன சொல்லுச்சு? என்ன சொல்லு? நான் கேட்கலையே.
உலக்கு உலக்கு தாங்க நான் சொன்னேன்.
உனக்கு அவனு கேட்கிறான்னு கேக்குது.
அவங்க காதுல ஏதோ தப்பா விழுந்துருச்சு.
எவ்வளவு?
நூத்தம்பது ரூபா.
சரி, நான் உனக்கு கேட்குறேன். ஒரு உலக்கு நூற்றம்பது ரூபாய்ங்கிறியே, உலக்க நூற்றம்பது ரூபாய்க்கு வித்துட்டீங்கன்னா பழத்தை எதில் அளந்து ஓடுவேன்?
ஆ என்னது?
உலக்க நூற்றம்பது ரூபாய்க்கு வித்துட்ட, பழத்தை எதில் அளந்து ஓடுவேன்?
ஆ ஏங்க உலக்குல உள்ள பழத்தை தாங்க சொல்றேன்.
ஓஹோ, பழத்தை எனக்கு கொடுத்துருவேன்.
ம் கொடுத்துருவேன். உலக்க நான் வச்சுக்குவேன், உலக்கு என்னோட.
ஓ, பழம் என்னோட, தண்ணி உன்னோட, சொம்பு என்னோட, கிளம்பிட வேண்டியதுதான். எந்த பழம் வைக்க உங்க அம்மா?
ஏங்க எதுக்கு அவங்கள இருக்கிறிய?
தம்பி
அது எனக்கு தங்கச்சி வேணும், அம்மா இல்ல.
இல்ல உன் வாட்டர் சாப்பிட சரியா இருக்கு.
எது? ஐயா முறதாவி பாருங்க.
இல்ல நீ தானே சொல்ற.
அது அதான் அக்கா மகளே, அக்கா மகளே, மருமகளே, நீ சுகமா?
அப்ப இந்த பிள்ளைகிட்ட போட்டு எதுக்கு அப்படியே அம்மா
உங்க ஆடு மாடு பத்திரமா பாத்துக்கம்மா. அக்கா மகளே,
அக்கா மகளே
மகளே, மருமகளே, நீ சுகமா? ஆடு மாடு பத்திரமா பாத்துக்கம்மா. எங்க அப்பன் பழைய வெட்டியான் பாட்டு இன்னும் மறக்காம இருக்கு பாத்துக்க எவ்வளவு காலத்துக்கு.
ஆமா, அடே அப்பா.
அம்மா எவ்வளவு பழம் வைக்கிறது? அம்மா அம்மா.
எதை பிடிச்சி குத்துற?
பயப்படாத பயப்படாத,
ஏய் என்னப்பா
நம்ம வளர்த்த குஞ்சு தான், ஒன்றும் செய்யாது.
அது நீங்க வளர்த்த குஞ்சுங்க, ஏங்க என்ன கேக்குறீங்க?
கோழி குஞ்ச சொன்னேன்.
ஆமா
One more one more come on. அந்த வேலை இல்லாத பையன். அந்த ஃப்ரண்ட் பொசிஷன் வராம வரணும். ஓகே
ஆ சரிம்மா.
வா, படக்கும் வா.
என்னையா பண்ற?
வாழ்க்கையிலே இப்படி நடந்திருக்காது அவனுக்கு. வாழ்க்கையிலே இப்படி பார்த்துக்க மாட்டீங்க.
தெய்வமே.
தெய்வமே.
சிக்ஸ்டி ஃபோர்ல இது ஒரு டைப். ஹலோ ஹலோ,
ஏப்பா ஏய் ஏப்பா உனக்கு கண்ணு தெரியலையா?
ஒளியிலே
இதை பார்த்தா மைக் மாதிரி இருக்கு. ஏய் மைக் அங்கே இருக்கு, இதை பார்த்தா மைக் மாதிரி தெரியுதா உனக்கு?
எனக்கு இந்த காலர் மைக்கில் பேசுறதுன்னா ரொம்ப இஷ்டம். குட்டியூண்டா இருக்கும், இப்படி வாய்ஸ் வச்சுக்கலாம். ஒளியிலே தெரிவது தேவதையா. பிரகதீஷ்,
சொல்லுங்க.
எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா?
ம்
அந்த ரெண்டும் தான்.
என்னதுங்க?
உன்னுடைய அந்த இரண்டு விழிகள் இருக்கே, என்னை கவ்வி இழுக்குது. ஐயோ, நான் எப்படி சொல்லுவேன்?
சொல்லுங்க சும்மா.
ஓ, பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு, ஆனால் பட்டு எப்படி உங்கள்கிட்ட கேட்கறதுன்னு தான் ஒரே.
ம் ஏங்க அட சும்மா கேளுங்க, இங்க வாங்க.
சும்மா வெக்க வெக்கப்படாம கேளுங்க.
என்ன இவ்வளவு வெக்கப்படுறீங்களே எனக்கு மேல?
நீ உதுத்த சிரிக்கி பேசாம
ஏய் கொண்டு விடுவேன்.
இப்படித்தான் மனசுல பட்டது எல்லாத்தையும் அப்படி சொல்லிவிட்டு கிடையாது.
மனசுல இப்படிதான் வருதா?
அப்படி இல்லை, அப்படி சொல்ல மாட்டேன். உங்களை சொல்லுவேன் அப்படி.
இந்த சொல்லிட்டீங்களே.
உங்களுக்கு டேமேஜ் நம்மால ஊருக்குள்ள என்ன தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்க போறான் நம்மால.
ஏங்க நீங்க எதுவும் பண்ணல, டேமேஜ் ஆயிடுச்சான்னு கேக்குறீங்க?
அப்புறம் ஏன் இந்த கத்து கத்துற? சாரி, டங் ஸ்லிப் ஆயிடுச்சு.
அது மைக் பார்த்து கத்துது.
மேரேஜ் ஆயிடுச்சான்னு
இன்னும் ஒரு தடவை கூட.
எனக்கு மூணு வட்டம் ஐயா நாலாட்டம் முயற்சி பண்ணிட்டேன். என்ன கேள்வி? எனக்கு என்ன கல்யாணம் ஆகலை. வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க, ஜாதகங்கள்லாம் வருது.
சரி,
என்ன ஊரே சிரிக்குது, ஊருக்கே தெரிஞ்சிருக்கு.
என்னது எனக்கு தான் தெரிஞ்சுக்கு பாரு.
என்னப்ப கல்யாணத்துக்கு அவசரம்? முதல்ல லைஃப்பில் செட்டில் ஆகணும், நல்லா சம்பாதிக்கணும், வீடு வாசல் வாங்கணும்.
சரி, ஆ
இன்னொரு பத்து வருஷம் போட்டுன்னு பார்க்குறேன்.
டைரக்டா அறுபதாம் கல்யாணம் பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க.
கரெக்ட், அதுக்காக தான். Very good. வயதை பற்றி பிரச்சனை இல்லை, தொழிலுக்கு தான் மரியாதை.
ஆ
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
பிடிக்கல. உங்க வயசு என்ன, என் வயசு என்ன?
என்னம்மா கடைசியில் பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டேன்.
உண்மைதானங்க. உங்க வயசு என்ன? உங்க இப்ப பத்து வருஷம் போனா அறுபது வயசுங்கிறீங்க, எனக்கு இப்பதான் இருபதே ஆகுது.
யாருக்கு சும்மா சொன்னேன் கழுத.
ஆ
யாருக்கு ஐம்பது அறுபது?
உங்களுக்கு
இருபத்தி ஏழு. அதுக்கு மேலே ஏற முடியாது, இறங்க முடியாது.
இன்னமும் அதுலயே தான் இருக்கீங்க. ஏங்க பொய் சொல்லாம சொல்லுங்க, எனக்கே இருபது வயசு ஆகுது, உங்களுக்கு இருபத்தேழு ஆகுதா?
அப்படி சொல்லாத.
ஆ
எப்பவுமே பெண்ணை விட ஆணுக்கு வயது கூட தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த குடும்பத்தை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியும்.
உங்களுக்கு ஐம்பது வயசுல ஆகுது.
பதினஞ்சு வயசு இருபது வயசு கூட வச்சு தான் அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆ
அப்போ தான் அந்த குடும்பத்தை கொண்டு செலுத்த முடியும்.
சரி.
நீங்கள் பதினெட்டு பதினெட்டு, உனக்கு பதினெட்டு எனக்கு பதினெட்டு, உனக்கு இருபத்தொன்று எனக்கு இருபத்தி ரெண்டு, போய் ரெண்டே மாதத்தில் குடிச்சிட போயிடுது. ஏன் ரெண்டுக்கும் ஒரே மூடு. ஏற்ற இறக்கம் இருந்தால் தானடா அனுசரித்து போவேன். கத்திக்கு கத்தி எதிர்கத்தி தான் பாயேன்.
ஆ
என்னை மாதிரி அனுசரிக்கிற தன்மை இருந்தால் தான் உன்னை கொண்டு செலுத்த முடியும்.
அப்படியா?
உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் செய்வேன்.
ம்
உன்னை முழுசாக திருப்திப்படுத்துவேன். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அது என்ன முழுசா திருப்தி படுத்துறா?
ஒரு பெண்டாட்டிக்கு என்னென்ன தேவையோ அதை வாங்கி கொடுத்து அவளை திருப்திப்படுத்துறது ஒரு புருஷனுடைய கடமை.
அப்படி சொல்ல வரீங்களா?
வாழ்க்கையில
என்ன சொல்ல வரீங்க?
உன்னை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுவேன்.
வரைக்குமா? வரைக்குமா?
வரைக்குமானே விரைக்குமான்னு
ஏங்க கடைசி வரைக்குமாங்கிறேங்க.
நிச்சயமா. ஆனா அப்படி சொல்ல முடியாது. கடைசி வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது பொய் சொல்ற மாதிரி ஆயிரும். கடைசி வரைக்கும்னா ஏன் யாரு முன்னாடி சாவும் யாருக்கு தெரியும்?
ஏங்க
நான் உசுரோட இருக்க வரைக்கும் உன்னை காப்பாற்றுவேன். ஒருவேளை நீ முன்னாடி போயிட்டா
நீங்க என்ன பண்ண போறீங்க?
அடுத்த டிக்கெட் பார்க்கணும் இல்லையா?
ஏய் முகர பாரு, முகர. பொண்டாட்டி செத்தா புருஷன் சேர்த்து செத்தரணுங்க. அதுக்கு பேருதான் பொண்டாட்டி புருஷன்ங்கிறது.
மயிரை புடுங்க அப்படிலாம் கிடையாது.
என்ன காதலிக்கிறேங்கிறீல, நான் செத்தா நீங்க உடனே செத்தரணும்.
ஆமா, கவலைப்படாத, நீ சாகு, அப்புறம் நான் சாகுனா லேட்டா மேல வந்து பாரு.
ஏய், என்னைய சாக பாக்குறேன் சார், கொல்ல பாக்குறீங்களாங்க?
இல்ல, நீ என் மனசுக்குள்ளேயே உன்னை சிறை வச்சிருக்கேன். உன்னை எப்படி நினைச்சுக்கிட்டு தெரியுமா? சொல்லட்டுமா? ஆப்பக்கடை அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி, உறங்கிட்டு உறங்கிட்டு பொன்னாத்தா உன் கூடையிலே இருக்கிறது என்னத்தா. அப்பக்கடை அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி, ஆடி உறங்கிட்டு பொன்னாத்தா உன் கூடையிலே இருக்கிறது என்னத்தா. உறங்கிட்டு உறங்கிட்டு ராசாவே, ரொம்ப பேசினியே ராசாவே. ஏ சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, நாம பார்க்கையிலே ருசி மீறுது. ஏ சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, நாம பார்க்கையிலே ருசி மீறுது. சட்டியில் குறையாமல் இருக்குதையா, அப்பையும் நீயாக எடுத்துக்கையா. அக்கி வச்ச சோறு பாக்கி வச்சதாறு, தின்ன தின்ன தீரதெல்லாம்
ஆப்பக்கடை அன்னை கிளி ஆடி வரும் அன்னை கிளி ஊரங்கட்டு ஊரங்கட்டி தாத்தா
இருக்கிறது என்னத்தா. தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், ரசாத்தி நீ எந்த தோல் சேரணும். தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், அம்மாடி நீ எந்த தோல் சேரணும். பிடிக்குள்ளடங்காத அடிக்கரும்பு, வலிச்சா வலிக்காத கொடியரும்பு.
அது என்ன கரும்பு? ஓஹோ,
கட்டி விளக்கோடு பட்டு பயப்போடு, கட்டில் சத்தம் கேட்டதுமே தொட்டில் சத்தம் கேட்கும் அடி.
ஆப்பக்கடை அன்னை கிளி ஆடி வரும் அன்னை கிளி.
ஒருங்கிட்டு ஒருங்கிட்டு பொன்னாத்தா உன் கூடையிலே இருக்கிறது என்னத்தா.
உங்க காதலை நீங்க சொல்லிட்டீங்க, என் காதலை அவங்க நாலு பேருக்கிட்டையும்
கொட்டிட்டேன், நீயும் கொட்டுங்கிறேன் சொல்லிட்டு நான் போலீஸ் மேடம் பார்க்கவா?
இல்லைங்க
நாங்க சொல்லி அனுப்பிவிடுறோம்ல. அதான் நான் கேட்கிறேன்.
மாமா.
மாமா தான், அதுக்காக நீ அந்த மாமா ஆக்கப்படாது.
இல்ல மாமா,
அண்ணே, நாங்க பழகிட்டு அனுப்பிவிடுறோம்ண்ணே.
நீங்க பழகிட்டா அவளுக்கு பழக்கி விட்டா
ஏதோ ஒண்ணு நடக்கும்.
மாமா உங்களை எப்படி காதலிக்கிறேன்னு அவங்கள்ட்ட சொல்றேன்னு அவங்கள சாட்சி
ம்,
நான் எப்படினாலும் பேக்கரி வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
வச்சு.
எதை வச்சு பேக்கரி வாங்குறதுக்கு?
என்னது அவங்கள சாட்சி வச்சு
நிமித்தி வச்சு
மச்சான் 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 சமச்சானே
அதுக்குள்ள அக்கா அக்கா புருஷனை பார்க்கறதுக்கு ஆசையை பாரு.
இந்த அழகு சேலை உன் மேலதானே சமச்சேனே.
மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதான் ஆசை வச்சேனே.
நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான்.
எப்பத்தான் எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது,
அந்த ஒரு எங்குது?
அந்த ஒரு நொடிக்காக ஏ மச்சான் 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 மச்சானே
இந்த அழகு சேலை உன் மேலதான் ஆசை வச்சேனே.
ஆஹா,
உனக்கா காத்திருந்தேன் நெடு நேரம்தான், நான் தூங்கியால தையா பல நாளுதான்.
அப்படியா? ஏன்
உனக்கா காத்திருந்தேன் நெடு நேரம்தான், நான் தூங்கியால தையா
ஏய் ஏய், இது உனக்கே நல்லா இருக்கா? பாவம் இல்லையா அது?
ரோஸ் கொடுக்குறேன்?
அது என்னத்துக்காகும்?
ஏன் என்ன இருக்கா?
அது என்னத்துக்காகும்?
எல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஏன் ஆகாதுங்கிறீங்க? அடுப்பு சின்ன அடுப்பு தான். அரை லிட்டர் பால் காய்ச்சற குண்டா வச்சாலும் தாங்கும், அஞ்சு படி அரிசி வேகிற குண்டா வச்சாலும் தாங்கும், பதினஞ்சு படி பிரியாணி சட்டி வச்சாலும் தாங்கும்.
சரி, அப்போ
அந்த அமைப்பு அப்படி.
உடல உசிரமா ஒட்டிக்கொண்ட மாமனே, என்ன கட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காமனே.
ஆஹா, ஐயோ,
ஒன்னு நெஞ்சில் நினைச்சு மஞ்சள் குளித்து மகிழ்ச்சி வாடுனே.
எப்பத்தா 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 வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
ஏ மச்சான் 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 சமச்சானே, இந்த அழகு சீன உன் மேலதானே சமச்சேனே. நூறாண்டு காலமையா புகழ் வாழணும், என்ன ராஜா இங்கே ஆளணும்.
வாழும் ஆளுமே.
கண்ணு கண்ணு வாசு நீயும் போல் வாழணும், வாழ்க்கையில நீ நல்ல துணையாகணும்.
ஆஹா ஓஹோ ஆஹா
உன்னை கட்டிக்கிறேனையா நீ என் புருஷனா, நீ இருக்கு இடமெல்லாம் ஒரு சித்திர மாசத்தை புத்தகம் கொடுத்து முத்திரை பதிக்கத்தான்.
நிஜமாவா? ஐயாடி எதுக்கு சித்திர?
எப்பத்தா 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 வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
ஏ மச்சான் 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 சமச்சானே, இந்த அழகு சேனை உன் மேலதானே சமச்சேனே.
ஐயோ ஆமா.
ஏ மச்சான் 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 சமச்சானே, இந்த அழகு சேனை உன் மேலதானே.